அதிக மருத்துவத்தன்மை உள்ள தூதுவளை துவையல் அரைச்சி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த முள்ளை நீக்கி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், வாங்க.
இந்த மாதிரி தூதுவளை எடுத்துக்கணும். இது எப்படி முள் இருக்குது பாருங்கள். இதை மாதிரி முள் இருக்கும். இந்த ஓரத்துலேயும் முள் இருக்கும். இந்த பாருங்கள், இது முள் இருக்கிறதெல்லாம் இப்படி இருக்குது இல்லைங்க. இந்த ரெண்டு இலையும் இப்படி பிடிச்சிக்கங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த நரம்பு இருக்குது தெரியுங்களா? இந்த பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் முள்ளோட. பாருங்கள், நடு நெல் அப்படியே நரம் முள்ளோட வந்துருச்சிங்களா பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கத்தில் ஒன்று ஒன்றுத்தில் இருக்கும். இந்த காட்டுற இதை போட்டுக்குங்க. இந்த மாதிரி சைடு முள் இருக்குது பாருங்க. இதோ இது தெரியுதுங்களா? இது என்ன பண்ணணும், நம்ம இப்படி ஆஞ்சிட்டோங்களா விறுவிறுன்னு ஆஞ்சிடலாம். இது இந்த பாருங்கள், இப்படியே எடுத்துகிட்டு இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இருக்குதுங்களா? இதை வந்து சைடு முள் இதோ இருக்குது பாருங்கள். இந்த நரம்பை இப்படி கீச்சிக்க வேண்டியதுதான். இல்லை அந்த நரம்பை மட்டும் எடுத்து எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இந்த பாருங்க, முள் தெம்பு எடுத்துதோ இது தெம்பட்டோன்னே இப்படி போட்டுருவேன். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக ஆஞ்சிடலாம். அந்த பாருங்கள்,
அந்த துவையலுக்கு ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு பூண்டு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வரேன். இஞ்சி ஒரு துண்டு இதை மாதிரி தோல் நீக்கி சுத்தம் பண்ணி நசுக்கி வச்சுக்கோங்க. இதை எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிங்க. குழம்புக்கு போடுற வடகம் கொஞ்சோண்டு வறுத்து எடுத்துக்கோங்க. துண்டு புளி பச்சை வாசனை போக சும்மா ஒரு திருப்பி திருப்பி வச்சுக்கோங்க. கருவாடு மாதிரி செய்யாதீங்க. கொஞ்சோண்டு கருப்பு உளுந்து வாசனை போக வறுத்துக்குங்க. கொஞ்சோண்டு தேங்காய் வறுத்துக்குங்க. அப்படியே வதக்கிங்க. எண்ணெய் தூதுவளைய முள் வர்ற பாருங்க, முள்ளே இருக்காது. புழிஞ்சி ரவோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிங்க. அந்த பாருங்க, ஆ அந்த பாருங்க எவ்வளோ கீரை போட்டோம் பாருங்க. ரவோண்டு வதங்கிடுச்சு பாருங்க. பச்சை வாசனை போக நம்ம புதினாலாம் வதக்குவோம்ல, அந்த மாதிரி தான். இந்த உப்பு போட்டுக்குங்க. நம்ம இதை வந்து துவையல் பதத்துக்கு அரைச்சின்னு வந்துடலாம். இந்த பாருங்க, இந்த பேஸ்ட் இந்த பதத்துக்கு அரைச்சிக்குங்க. கொஞ்சம் லைட்டாக நொறு நொறுன்னு. இந்த பாருங்க, இப்போ வந்து ஒரு வானலில் ஊற்றி நல்லெண்ணெய் உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பாதி மல்லாட்டெண்ணெய் பாதி நல்லெண்ணெய் போட்டிருக்கிறேன். கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை, ஆ இதை வயசி போட்டுக்குங்க. துவையல் ரெடி ஆயிடுச்சு. ஜுரம், சளி, இரும்பல் அதெல்லாம் இருந்துச்சுன்னா பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே இதை சாப்பிடக்கூடியது. இதை பாருங்கள், நம்ம லேகியம் மாதிரி வருது பாருங்கள், அருமையாக இருக்கும். வெளி
அதிக மருத்துவத்தன்மை உள்ள தூதுவளை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. பாய்.